அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 50 சென்ட் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வரோம். இது பார்த்திங்கன்னா மொத்தம் 50 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பஸ் ரூட் மேலேயும் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 120 அடிக்கு பக்கம் வருங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி, ஒரு சர்வீஸுங்க. அதாவது 3A1 service ஒன்று வந்துருங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துபடி வந்துருங்க. ரோடும் லேண்டும் பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக வருங்க. நல்லா டெவலப் ஆகிற ஏரியாங்க இந்த ஏரியா. பக்கத்துல பார்த்திங்கன்னா ஓயிங் மில்லெல்லாம் இருக்குதுங்க. பூராமே பார்த்திங்கன்னா ஓயிங் மில்லு தானுங்க. நம்ம இந்த பூமியை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த லேண்டு பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்ட் 70,000 சொல்கிறாங்க. அதாவது 70,000 சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.